கிறிஸ்துக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 52:2. தூசியை உதறிவிட்டு எழுந்திரு, எருசலேமே வீற்றிரு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடு. ஆமேன். இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி, தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. இங்கே தூசி சொல்லி பார்க்கும்போது அது ஆவிக்குரிய அர்த்தத்தில் பார்க்கும்போது அது பாவம். பாவத்தை நம்ம என்ன செய்யணுமா? உதறிவிட்டு எழுந்திருக்கணும். யோசேப்புக்கு பாவம் நெருங்கி வந்தது. ஆனாலும் பாருங்க, அவன் தன் மேல் வஸ்திரத்தை உதறி விட்டுட்டு ஓடி போனான். ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாலிபன், டீனேஜில் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மாம்சத்தின் இச்சை இழுக்கக்கூடிய அந்த வாலிப வயதில், ஆனாலும் அவன் யோசேப்பு கர்த்தருக்கு பயந்தபடினாலே தன் மேல் வஸ்திரத்தை உதறி தள்ளிவிட்டு ஓடி போயிட்டான். ஆகதான் நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனேன்னு சொல்லி பாடுகிறோம். அது மாத்திரம் இல்லை, இங்கே எபிரேயரில் கூட சொல்கிறாரு. எபிரேயரில் வாசிக்கும்போது 12:1 சொல்கிறாரு. எபிரேயர் 12:1, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசு நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓடக்கடவோம். அவங்க இங்கே சொல்கிறார் பாருங்க, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு. அப்போ தூசியை உதறிவிட்டு ஓடணும். பாவத்தோடு கூட நம்ம ஜீவிக்கக்கூடாது. பாவத்தை விட்டு நாம் பரிசுத்தமாக வாழணும். ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்க சொன்னார். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கு அழைத்திருக்கிறார். பரிசுத்தமுள்ளவர்கள் ஆக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கு சொல்லி பார்க்குறோம். ஆகவே இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை எச்சரிக்கிறது. கடைசி காலத்தில் நாம் தூசியை உதறிவிட்டு எழுந்து போகணும். ஆகவே அப்படி பாவத்தை உதறிவிட்டு வாழும்போது, பரிசுத்தமாய் வாழும்போது தான் நாம் அங்கே பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அவர் எதிர்பார்க்கிற மனவாட்டியை கரதிரையற்ற பரிசுத்த மனவாட்டியை எதிர்பார்க்கிறார். அப்படி கரதிரையற்ற மனவாட்டியாய் பரிசுத்தமான மனவாட்டியை வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். செபிப்போம். நேசிக்கும் நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த எச்சரிப்பின் வார்த்தைக்காக தூசியை உதறிவிட்டு எழுந்துருன்னு சொல்லி, ஆகவே பாவத்தை விட்டு எழுந்து ஓட முடியாய் கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. யோசேப்பு போல வாழ உதவிச்சு இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.